டுமாரோ இரவு 7 மணிக்கு மீண்டும் நம்ம சென்னை கண்டிஷனுக்கு சிஎஸ்கே வந்திருக்காங்க. நம்ம சொந்த கோட்டையில் வந்துட்டு KKR சுருவமாக, ஏன்னா அந்த டீம் வந்துட்டு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க பாயிண்ட் டேபிளில் செகண்ட் பாட்டமில் இருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா +3க்கு மேலே இருக்குது. அண்ட் நேற்று ஆர்ஆர் வின் பண்ணதுனால அவங்க 8 பாயிண்ட்டு. அண்ட் சிஎஸ்கே மூணாவது பிளேஸில் இருக்காங்க 4 பாயிண்டோடு. அண்டு நமக்கு பின்னாடி இன்றைக்கி எல்எஸ்ஜி இருக்காங்க. ஓகேவா, எல்எஸ்ஜி குஜராத் இருக்காங்க. இன்றைக்கி இவங்க ஜெயிக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கே என்னங்க சொல்கிறது 5வது 6வது பிளேஸ் வர வாய்ப்பு இருக்குங்க. சாரி 4வது பிளேஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, இந்த நிலையில் இந்த மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க, அதாவது நாளைக்கு நடக்க போகிற மேட்ச் KKR CSK வருவாங்க இல்லையா, இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க, ஜெயிச்சே ஆகணுங்க. இனிமேலாம் தோத்துட்டோம்னா துண்டை போட்டுட்டு தான் உட்காந்துருக்கணும். அதனால் சரியாக ஃபோக்கஸ் பண்ணி ப்ளே பண்ணணும் என்றே சொல்லலாம். இந்த மாவீரர்கள் தேஷ்பாண்டே, இளநி மண்டே இவங்கெல்லாம் வச்சுட்டு விளையாண்டோம்னா விருதாவாக போயிடுவோம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதாவது ஜோதிட சிறுவன் அபிகானந்த் இந்த மேட்சை டைம் எடுத்துக்கிட்டு பிரில்லியண்ட்டாக கணிச்சிருக்காரு. உடனே நீங்கள் கேட்பீங்க, பச்சை பச்சையாக திட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று நோட் பண்ணுங்கள், அதாவது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, ஜாலியாக எடுங்க. ஆனால் நீங்கள் அந்த SRH CSK match prediction already சொல்லியிருந்தேங்க. ஒரு டீமுக்கு இப்போ பலம்னா யாருங்க நீங்களே சொல்லுங்கள். ஒரு டீமுக்கு இப்போ ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்னா வந்துட்டு கேப்டன் தான். நான் அந்த வீடியோவில் இவர் எப்படி ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காருன்னா, பத்ரானாவை கேப்டனாக போடுங்கன்னு சொல்லியிருந்தார். நீங்கள் போய் திரும்ப வேணாலும் பாருங்கள். ஆனால் பத்ரானாவையே காணாங்க. அவருக்கு பதிலாக வந்துட்டு தீக்ஷனா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. தீக்ஷனா அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ்ல இருந்தார். இப்படி பிளேயர்கள் மாறும்போது ப்ரெடிக்ஷனும் தோற்று போயிடும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும். அதாவது புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம சொல்கிற ஒரு பிளேயர் வந்து அந்த டீம்லேயே இல்லைன்னு வைங்களேன், சோழி சுத்தங்க. இதை வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஓகேவா, டெய்லி ப்ரெடிக்ஷன் வரும். ஓகே, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் மேட்ச். இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு ஷார்ட் அண்ட் ஸ்பீட் வேகத்தில் கணிச்சிருக்காருங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், ஆல் வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் பூஸ்ட் கிடைக்கும். ஓகே, அதாவது நாளைக்கு திங்கக்கிழமைங்க. திங்கள் வந்துட்டு சந்திரனோட ஆதிக்கமான நாள். ஓகேவா, அதாவது கடகராசியில் இருக்கிறவங்க நாளைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக அவங்களுக்கு நல்லதே நடக்கும் என்றே சொல்லலாம். ரெண்டு பேருமே கடகராசியில் இல்லை. நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் சுக்கிரன் துலாம் ராசி சுக்கிரன் அதிபதியில் இருக்கார். அண்ட் இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா shreyasiyer தனுஷ் ராசியில் இருக்கார். ஓகேவா, ரெண்டு பேருமே பக்கா மாசில் இருக்காங்க. அண்ட் 11 பிளேயர்களும் ரெண்டு டீம் 11 பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, 11 பிளேயர் எல்லாருமே வந்துட்டு அச்சு பிசுறாம ஒரு மைனஸ் கூட இல்லைங்க, எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்காங்க. 20 11 11 22. ஓகே, 21 பிளேயர்கள் பர்ஃபெக்டாக இருக்காங்க. அப்போ அந்த ஒரு பிளேயர் யார் ப்ரோ நெகட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேற யாரும் இல்லை, வா தலை, அந்த நம்ம தலை தாங்க. நம்ம தலை தான் கேதுவில் இருக்கிறதுனால திங்கக்கிழமை அவருக்கு பகையாக இருக்குது. டெஃபினட்டாக ஏதாவது ஒரு கேட்ச் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. தோனியால் ஏதாவது மேட்ச் ஸ்லிப் ஆக வாய்ப்பு இருக்காமாங்க, ஜோதிடத்தில் எழுதப்பட்டிருக்கு நாளைக்கு. மற்றபடி இது வந்துட்டு சூப்பர் ஓவரை நெருங்கி போமாமா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா நல்லா நோட் பண்ணுங்க, நல்லா நோட் பண்ணுங்கன்னு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் என்னை வண்ட வண்டியாக திட்ட மாட்டீங்க. ஓகேவா, ப்ரெடிக்ஷன், அதாவது 50-50 கால் தான் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதை கணிக்கிறது மிகப்பெரிய கடினங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருக்கணும். எல்லா சைடுமே வந்துட்டு பெர்ஃபெக்டாக இருக்குது. அதுதான் தோனி மைனஸாக இருக்காரு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோனி எங்கெங்கே வராரு? நம்ம தலை தான் வரவே மாட்டுறாரு. என்னைக்காவது ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வராப்பில். அவர் ஒரு 4வது இடத்துல இறங்கி வந்தார்னா இந்த ப்ரெடிக்ஷனை ஈஸியாக கணிச்சு போடலாம். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஆனால் 50-50 கால் தான் இல்லை ப்ரோ, இப்படிலாம் சமாளிக்காதீங்க. ஆனால் 50-50 காலில் தான் இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. சரி, ஓகே. அப்போ வின் பண்ணுற எபிலிட்டி யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல். ஆனால் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாதக அடிப்படையில் இந்த 50-50 கால் வரும்போது ரெண்டு டீமை கம்பேர் பண்ணணும். அதில் திறமை யார் பக்கம் அதிகம் இருக்கோ அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ பாயிண்ட் டேபிளில் கேகேஆர் தான் நம்மளை விட ஓவர்டேக் பண்ணி இருக்காங்க. அப்போ அவங்க வின் பண்ண அதிகபட்சம் அட்வான்டேஜ் இருக்கிறது என்றும் ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காருங்க. யாரை வேணாலும் கேப்டனாக போட்டுக்கலாம். ஆனால் கேகேஆர் பக்கம் நீங்கள் போங்க, அவங்க பெர்ஃபெக்டாக விளையாட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம சிஎஸ்கே பிளேயர்கள் அனைவருமே தகிடதத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பத்ரானா உள்ளே வந்தாருன்னா நம்ம சிஎஸ்கே பக்கம் போகலாம். ஓகேவா? பத்ரானா இல்லாட்டினா சோழி சுத்தமாகி போயிருமாமா. பட் கேகேஆருக்கே வந்துட்டு ஒரு சொல் வாய்ப்பாக இருக்காமாங்க. இந்த பிளேயர் விளையாடுவாங்களா அந்த பிளேயர் விளையாடுவாங்களான்னா கேட்காதீங்க. எல்லாருமே சிறப்பாக ப்ளே பண்ணுவாங்க தோனியை தவிர. பட் வந்துட்டு கேகேஆருக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்குது என்றும் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு கணிச்சிருக்காரு.